அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாத அமாவாசை. முன்னோர்களின் அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு வழிபாட்டு சூட்சமங்கள் பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, கர்ம வினை தீர தை அமாவாசை அன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான தானம் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தவறாமல் அதையும் பாருங்கள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஏன் பிறந்தேன், எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு மன வருத்தம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு தானத்தை தவறாமல் கொடுங்க. சனி காரகத்துவம் உடையவர்களுக்கு தானம் அளிப்பது சிறந்தது. இந்த நாளில் சனியோட காரகத்துவம் உடையவர்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கணும். அதாவது மாற்றுத்திறனாளிகள், சாலையோரங்களில் வசிப்பவர்கள், அனைவராலும் கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு இந்த நாளில் நீங்கள் இந்த பொருளை வாங்கி கொடுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிற கம்பளி போர்வை. கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய போர்வையை வாங்கி இந்த நாளில் நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு மட்டுமாவது கொடுங்க. நிறைய கம்பளி வாங்கி தானம் கொடுக்க முடியாதுங்க என்னால், நான் ஏற்கனவே இப்படி ஒரு மனநிலையில் வாழ்ந்துட்டு இருக்கேன், இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன், என்னால் போய் இந்த விஷயத்தை செய்ய முடியுமா அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரே ஒரு போர்வை மட்டுமாவது வாங்கி தானம் கொடுங்க. சனியின் பிடியிலிருந்தும் விடுபடுவீங்க, பித்ருக்களுடைய ஆசியையும் கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. அப்படி இந்த ரெண்டும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்போது ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற மனநிலை உங்களுக்கு கண்டிப்பாக வராது. இந்த நாளில் மன ரீதியான குழப்பத்தில் இருக்கிறவங்க கருப்பு நிற கம்பளியை வாங்கி ஆதரவற்றவர்களுக்கு தவறாமல் கொடுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இது போன்ற எண்ணற்ற சூட்சம தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.